வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த கோடைக்கால ஆரம்ப நிலையில் நம்ம என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இனி தினமும் நீங்கள் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை தண்ணீர் விட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க. குளிர்ச்சியாக இருக்கட்டும். ஆரம்ப காலத்துலேருந்தே, இந்த வெயிலின் ஆரம்ப காலத்துலேருந்தே தண்ணியை செடிக்கு நல்லா குளிப்பாட்டி விடுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடியின் மொட்டிலிருந்து தண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணும் பொழுது செடி குளிர்ச்சியாக இருக்கும். எவ்வளவு வெயில் வந்தாலும் தாங்கிடும். அந்த வகையில் தினம் தினம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்க. அதோடு சேர்த்து நம்ம ஆர்கானிக் உரம் கொடுக்கலாம். இனி கெமிக்கல் உரங்களை நம்ம குறைச்சிக்கலாம். எப்போவுமே மழை காலத்தில் டிஏபி வைக்கலான்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக டிஏபி பயன்படுத்தாதீங்க. கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் இப்போது ஒரு மாதத்திற்கு குறைவான அளவில் பயன்படுத்தலாம். இன்றைக்கு நான் கெமிக்கல் உரங்கள் தாங்க பயன்படுத்த போகிறோம். குறைவான அளவில் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா அடுத்து ஏப்ரல் மே மாதங்களில் நாம் இதை பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த சீசனில் வேணால் நாம் கொஞ்சம் குறைவான அளவில் கெமிக்கல் உரங்களை பயன்படுத்திக்கலாம். ஆனால் டிஏபி மட்டும் இப்போ இருந்தே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இதோடு சேர்த்து நீங்கள் ஆர்கானிக் உரங்களையும் கொடுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு தொட்டியும் மண்ணை கிளறிட்டு இரண்டு கிராம் டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோன்னு சொல்லக்கூடிய என்பிகே கொடுத்துருக்குறேன். இதில் அடுத்து இப்படியே எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு தண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மண்ணை கிளறிடுங்க. எந்த உரம் கொடுத்தாலும் முதல்ல மண்ணை கிளறிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாம் உரம் கொடுப்போம். ஏற்கனவே நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கேன். இன்று எல்லா செடிகளுக்குமே டுவெல் சிக்ஸ்டி ஒன் ஜீரோன்னு சொல்லக்கூடிய என்பிகே உரத்தை நம்ம கொடுக்குறோம். இந்த உரத்தால் செடியில் வேர் வளர்ச்சி அதிகமாகி மேலே கிளைகள், மொட்டுக்கள், பூக்கள்னு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த என்பிகே ஃபெர்டிலைசரில் பொட்டாஷ் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு கட் பண்ணி விட்ட இடங்கள்லாம் துளிர் வரணும். அதனால் நாம் பொட்டாஷ் இல்லாமல் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் இருக்கக்கூடிய N P K twelve sixty one zero உரத்தை ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு கிராம் போட்டிருக்கோங்க. இப்படி மண்ணை சுற்றி போட்டு விட்டுட்டு நீங்கள் தண்ணி கொடுத்துடலாம். திரும்ப மண்ணை கிளறணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே மண்ணை கிளறிட்டோம்.
அதன் பிறகு தண்ணீர் கொடுத்தீங்கன்னா தானாகவே வேரால் உறிஞ்சப்பட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு செடியில் வளர்ச்சி ஏற்படும். இப்படியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மழை இல்லாத இந்த நாட்களில் குறைவான பனியும் வெயிலும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலும் செடி அழகாக ஏற்றுக்கிட்டு நல்ல ஒரு வளர்ச்சியும் பூக்களும் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே போல் பூக்கள் பூத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.